வாயா ஏ வீரா ஓ ரோசா பூவோ நான் தானே. கார்த்திகை போச்சு மார்கழியா.
சுவாமி, எங்களை வர சொல்லி சொல்லியிருந்ததா அம்மா சொன்னாங்க. அதான் உங்களை பார்க்கலன்னு வந்தோம் சுவாமி. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். உங்ககிட்ட நிறைய விஷயம் சொல்லணும், ஆனால் அது சொல்லாமல் நீங்கள் நடத்தணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வைக்கப்பட்ட கோரிக்கை. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியலையே. என்ன சாமி சொல்கிறீங்க? எங்களுக்கு எதுவுமே புரியலையே. கடவுளோட இதில் நடக்கிற எதுவுமே புரியாது. உங்கள் 4 பேர்னால ஒரு காரியம் நடக்க வேண்டியிருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. என்ன சுவாமி சொல்கிறீங்க? எங்கள் 4 பேர்த்தினால நடக்க வேண்டிய காரியம் என்ன? ஆமாப்பா, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர்னால தடைப்பட்ட அந்த காரியம் அதே குடும்பத்தில் இருக்கிற உங்களால் தான் நடக்க போகுது. அதுக்கு நீங்கள் 4 பேர் தான் பண்ணணும். நீங்கள் 4 பேரும் சேர்ந்த பிறகு தான் நடத்தணுங்கிறது விதி. அதனால தான் உங்களுக்கு சொல்லி அனுப்பியிருந்தேன்.
சுவாமி, எங்களுக்கு எதுவுமே புரியல. புரியுற மாதிரி சொல்லுங்க சாமி.
உங்கள் முன்னோர்களை பற்றி தாம்மா சொல்கிறேன். உங்கள் முன்னோர்களால் ஒரு கோவில் கட்டுமான பணி நடந்து அது முடியாமலே போயிருச்சு. அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆமாம் சுவாமி, அந்த கோவில் பணி நடக்காதனால தான் எங்களோட வீட்டில் நிறைய கஷ்டமும் நாங்கள் சேர்த்து வச்ச எல்லா பொருட்களும் தொலைஞ்சதாக கூட எங்கள் பெரியவங்க சொல்லிட்டு இருந்ததா நாங்கள் கேட்டிருக்கோம்.
ஆமாம், நீங்கள் கேள்விப்பட்டதெல்லாமே உண்மைதான். ஆனால் அந்த பொருட்களெல்லாம் தொலைஞ்சு போல, கோவிலுக்குள்ளார மண்ணோட மண்ணாக புதஞ்சு போயிருக்கு. அதை நீங்கள் 4 பேரும் தான் மீட்டெடுக்கணும்னு இருக்கு. சுவாமி, இந்த காலத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குமா? எனக்கு புரியலை. எல்லாத்துலேயுமே ஒரு காரணம் இருக்கும். ஒரு நேர்வினை இருக்கும்போது எதிர்வினை இருக்கும். அதே மாதிரி நல்லதுன்னு இருக்கும்போது கெட்டதுன்னு இருக்கும். நீங்கள் நம்பினா அது நம்பிக்கை, நம்பலைன்னா அது ஒரு சயின்ஸ், அவ்வளோதான். இதில் நீங்கள் எந்த வகையில் எடுத்துக்க போகிறீங்கிறது உங்கள் விருப்பம்தான்.
சுவாமி, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எங்களுக்கு புரியலை. எங்கள் முன்னோர்கள் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுட்டு போயிருந்தாங்க அப்படின்னா அதில் எங்களால் எப்படி சரி பண்ண முடியும்? எங்களுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்? அதை அவங்க தானே வந்து சரி பண்ணணும்.
போக போக எல்லாமே புரியுமா? சுவாமி, எங்களுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு எங்களுக்கு புரியல சாமி. சுத்தமாக புரியலை, ரொம்ப குழப்பமாக இருக்குது. நீங்கள் போய் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட இதை பற்றி கேட்டு பாருங்கள். பெரியவங்க கிட்ட கேட்டிங்கனாலே எல்லா உண்மையும் விளங்கும். உங்களோட அரண்மனை என்னாச்சு, அதுக்கப்புறம் உங்களோட செல்வம் என்னாச்சுன்னு மட்டும் கேளுங்க. அதுக்கான கேள்விக்கான விடை உங்களுக்கு கிடைக்கும். அதை தொடர்ந்து போய் பாருங்க, எல்லா மர்மத்துக்குமான விடை கிடைக்கும். இதை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். இதை மட்டும்தான் எனக்கு சொல்ல சொல்லி உத்தரவு. அவ்வளோதான்.
சுவாமி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் அவங்க சொல்கிறது சரியா தப்பா அவங்களுக்கு தெரியுமா தெரியாதனால எங்களுக்கு தெரியாதே. நாங்கள் எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும்? நீங்கள் போங்க, போய் உங்கள் அம்மா அப்பா கிட்ட கேளுங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட கேளுங்க. அவங்க கிட்ட இருந்து கண்டிப்பாக ஒரு க்ளூ கிடைக்கும். அதை கொண்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க. அதுக்குண்டான அடுத்த கேள்வியை நான் சொல்கிறேன். அதை வச்சு தான் நீங்கள் விடை காண முடியும். வேற வழியே இல்லை.
சுவாமி, நாங்கள் ஏன் இதெல்லாம் பண்ணணும்? எங்களுக்கு என்ன அவசியம்?
நீங்கள் தான் பண்ணணும், வேற வழி இல்லை. உங்களால் தடப்பட்ட காரியம் நீங்கள் தானே பண்ணியாகணும். வேற யார் பண்ணுவா?
சுவாமி, என்ன சொல்றீங்க? நாங்கள் என்ன பண்ணணும்?
போன ஜென்மத்தில் உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரால தான் அந்த காரியம் தடப்பட்டு போச்சு. அப்படின்னா அதுக்கு பொறுப்பு நீங்கள் தானே. சொத்துல உங்களுக்கு பங்கு இருக்குன்னா அவங்க செஞ்ச தப்புலையும் உங்களுக்கு பங்கு இருக்கு இல்லையா? அதனால இதை நீங்கள் தான் சரி பண்ணணும். நீங்கள் தான் சரி பண்ணியே ஆகணும். உங்களால் மட்டும்தான் முடியும். இதுதான் கடவுள் வாக்கு. நீங்கள் 4 பேரும் அதை சரி பண்ணிட்டு வர வரைக்கும் வேற எதுவுமே மாறாது. உங்களால் ஒரு நல்லது நடக்க வேண்டியிருக்கு. அதனால் நீங்கள் அதை பண்ணுற வழியை பாருங்க. தம்பி, கேள்விகள் மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். பதிலை நீங்கள் தான் தேடணும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் போய் தேடுங்க, இல்லையா அப்படியே விட்டுருங்க. ஆனால் இது ஒரு தொடர்கதை தான். திரும்ப திரும்ப நீங்களே வந்து தேடுற மாதிரி தான் வாழ்க்கை அமையும். போயிட்டு வாங்க. சரிங்க சாமி, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம் சாமி.
போயிட்டு வரோம் சாமி.
அப்போ நாங்கள் கிளம்புறோங்க.
நல்லபடியாக போயிட்டு வாங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். என்னடா ரகு, எனக்கு ஒன்றுமே புரியல. இவர் இப்படி குழப்பிட்டு போறாரு. நம்மளால என்னடா பண்ண முடியும்? எனக்குமே அதுதானா புரியல. அவருக்கு என்ன அவசியம் நம்மளை வர சொல்லி பார்க்க சொன்னாரு? புரியலையேனா.
கவலைப்படாதீங்க, உங்கள் கல்யாணம் நல்லபடியாக உங்கள் பிடிச்ச மாப்பிள்ளையோட தான் நடக்கும்னு இவர் தானே சொன்னார். அது நடந்தது இல்லை. அப்புறம் எப்படி மாமா?
ஆமாம், என்கிட்ட அவர் ஒரு பொருள் கொடுத்தாரு, சில விஷயங்களை மாற்ற சொல்லி. அதுவும் கூட நடந்தது. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம ஒன்றா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் அவரும் தான். எனக்கு என்னமோ அவர் சொல்கிறதுல ஏதோ ஒரு விஷயம் ரகசியமாக மறைஞ்சிருக்குன்னு எனக்கு தோணுது. ரகு, என்னன்னு தான் நம்ம போய் கேட்போமே. அவருக்கு என்ன அவசியம் நம்மளை வர சொல்லி இவ்வளோ தூரம் சொல்லணும்னு? ஏதோ ஒரு காரணம் இருக்குடா. நம்ம வாழ்க்கையினை பற்றின ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குடா. நம்மள்கிட்ட அரண்மனைன்னு ஏதோ இருக்குதுன்னு ஏதாவது சொன்னாங்களா? ஒன்றுமே சொல்லவே இல்லையேடா. ஆனால் இவர் அரண்மனை இருக்குங்கிறாரு, அதனை பற்றின ரகசியம் கேளுங்கன்னு சொல்கிறார். எனக்கு புரியல.
நம்ம இதை கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிறோம்? நம்ம தான் இதுக்கான க்ளூவை கண்டுபிடிச்சி இவர்கிட்ட சொல்லணும். அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி கேட்பார், அதுக்கான விடையை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்கிறாரு. இந்த மாதிரி எத்தனை கேள்வி இருக்குது, எத்தனை விடை இருக்குது, புரியலையே.
அண்ணா, இதில் ஏதாவது காரணம் இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக நம்ம இது என்னன்னு கேட்கணும். நம்ம வேற எங்கேயும் போய் கேட்க போகிறது இல்லையே, நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கிட்ட தானே போய் கேட்போம்னா அவங்க கிட்ட இருந்து என்ன பதில் வருது நம்ம பார்ப்போம். சரி, அப்போ வாங்க நம்ம போய் கேட்டு பார்ப்போம்.
அம்மா, அத்தை, மாமா, உங்கள் மூணு பேர்த்துக்கிட்டே ஒரு முக்கியமான விஷயம் நாங்கள் பேசணும். இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா?
ஆமாம், நாங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கோம். உங்களுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? அப்புறம் நாங்கள் பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் நாங்கள் ஃப்ரீயாக இல்லை, எங்களுக்கு அந்த வேலை இருக்குது, இதை மறந்துட்டேன் அதை மறந்துட்டேன்னு போயிடக்கூடாது. போய் கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணியிருக்கீங்களா, ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கீங்களா, வேறு ஏதாவது விஷயம் இருந்ததுன்னா எல்லாமே ஒரு டைம் பார்த்துட்டு வந்து இங்கே சொல்லுங்கள்.
என்ன புதுசாக புதிரெல்லாம் போடுறீங்க? எங்களுக்கு ஒன்றும் புரியல. எதா இருந்தாலும் கேளுங்க, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்கிறோம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நாங்கள் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் மாற்றி சொல்லிட மாட்டீங்களே.
அப்புறம் இன்னொரு விஷயம், உண்மையை மட்டும் தான் நீங்கள் மூணு பேரும் சொல்லணும். பொய் சொல்லவே கூடாது. பொய் சொன்னீங்க நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்.
என்ன இந்த பயப்பிள்ளைங்க வந்ததுலேருந்தே அதை பண்ணிட்டீங்களா இதை பண்ணிட்டீங்களான்னு கேட்குறாங்க. வேறு ஏதாவது கேட்டால் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லணும்னு சொல்கிறாங்க, உண்மையை மட்டும்தான் சொல்லணும்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் சரியில்லையே. இவனுங்க கோயிலுக்கு போய் சாமியாரை பார்த்துட்டு வந்ததுலேருந்து சரியில்லை, என்னமோ அங்கே நடந்திருக்கு, அதனால தான் இப்படி துருவி துருவி கேள்வி கேட்குறானுங்க. இல்லாட்டி இப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்களே. ஏங்க என்னவா இருக்கும் இப்படி கேள்வி கேட்குறாங்க?
எனக்கே தெரியல பாக்கியம், ஏதோ புதிர் வச்சு கேள்வி கேட்குறாங்க. என்னமோ விஷயத்த மோப்பம் பிடிச்சிட்டு வந்ததை இங்கே கேள்வி கேட்டுட்டு இருக்குதுங்க. நாளும் என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது. எனக்கே பயமா இருக்குது இவங்க கேட்கறத பார்த்தா. ஏதோ ஒன்றை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க, அது என்னன்னு தான் என் மண்டைக்குள்ள புரிய மாட்டேங்குதே.
அண்ணி, ஒருவேளை பழைய சமாச்சாரத்தை ஏதாவது மோப்பம் முடிச்சுட்டு வந்துட்டாங்களோ, அதை பற்றி தான் கேள்வி கேட்குறாங்களோ? கொஞ்சம் அண்ணன்கிட்ட சொல்லி சூதானமாக பதில் சொல்ல சொல்லுங்க அண்ணி. எனக்குமே அப்படிதான் தோணுது சரோ. என்னத்தையோ மோப்பம் முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்கன்னு தான் உங்கள் அண்ணனும் சொல்கிறாரு. ஆனால் எதுன்னு தெரியல, தெரியாமல் நம்ம உளறி கொட்டக்கூடாதுல்ல, அதான் அமைதியாக நிற்கிறேன்.
ஏன் காயத்ரி, இவங்க முழிக்கிறதெல்லாம் பார்த்தது சரியாவா தோணுது?
ஆமாம், என் டிடெக்டிவ் மூளை என்ன தெரியுமா சொல்லுது? அந்த சாமியார் சொன்ன மாதிரி ஏதோ ரகசியம் மறைஞ்சிருக்கு போல இருக்கு. இந்த மூணு பேர்த்த முகமும் சரியே இல்லை மாமா. அங்கே பாருங்க, ஒவ்வொரு முகமும் துரு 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 துருன்னு முழிக்கிறதா. கன்ஃபார்மாக ஏதோ ஒன்று இருக்குது. நீங்கள் விடாதீங்க, கேள்வியை மட்டும் கேளுங்க மாமா, நான் அவங்கள பார்த்துக்கிறேன்.
அடியே காயு, நீ பேசுறது பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. அப்புறம் எதிர்த்தாப்புல இருக்க அவங்களாம் பயந்துக்காம என்ன பண்ணுவாங்க? நார்மலாகவே நீ பேசுறதெல்லாம் பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கும். முட்டை கண்ணை வச்சு உருட்டி உருட்டி பேசுவியே, அதுலேயே பயமாக தாண்டி இருக்கும்.
ரகு சும்மா இரு, காமெடி பண்ணாதீங்க. கடைசியில் நம்ம காமெடிக்கு தான் கேட்குறோம்னு நினச்சிட்டு அவங்க ஏதாவது ஃபன்னியாக சொல்லி வைக்க போகிறாங்க. கம்முன்னு இருங்க. இவனுக்கு நான் எப்படி கேட்டாலுமே அவன் எனக்கு கிண்டல் பண்ணாமல் மட்டும் இருக்கவே மாட்டான். நான் என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில் கவுண்டர் போட்டாதான் ரகுக்கு திருப்தியாகும்.
காயு போதும், சும்மா கவுண்டர் போட்டுட்டு விளையாண்டுருக்காதீங்க. முதல்ல அவங்க கிட்ட கேளுங்க. சாமியார் சொன்னதை கேட்டாதான் நமக்கு என்ன பதில்னு தெரியும். இப்போ கம்முன்றத நம்மளை கூப்பிட்டு அவர் குழப்பி வேற விட்டுட்டாரு. பேசாம இருங்க.
சரி மாமா சரி, கம்முன்னு ரகு அக்கா ப்ளீஸ். அண்ணா சோதானே சோதானா பார்த்து பதில் சொல்லு.
மாமா உங்ககிட்ட தான் கேட்குறேன், உங்கள் மூணு பேர்த்துக்கிட்டையும் தான் கேட்குறேன், உண்மையை சொல்லுங்க. நம்ம வீட்டை பற்றி சொல்லுங்க.
ஓ, நம்ம வீட்டை பற்றி கேட்குறீங்களா மாப்பிள்ள? நம்ம வீட்டுக்கு என்ன மாப்பிள்ள குறைச்சல்? நம்ம வீடு தான் இதுதான். இதில் உங்கள் அம்மாவுக்கும் பாகம் இருக்குது. ஆனால் உங்கள் அம்மா தான் வேண்டான்ட்டா. ரெண்டாவது பார்த்தா எப்படி பார்த்தாலும் என் ரெண்டு பிள்ளைகளுக்கும் இதுதானே சொத்து. நீங்கள் வந்தால் தங்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இருந்துக்க வேண்டியதுதான். அண்ணனும் தம்பிகளா நீங்களும் போயிட்டீங்க, அதனால எந்த சொத்தையும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை தம்பி.
மாமா விளாடாதீங்க, நான் எதை பற்றி கேட்குறோங்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்கள் கேட்டது சொத்தை பற்றி இல்லை, நம்ம வீட்டை பற்றி, நம்ம பூர்வீகத்தை பற்றி கேட்குறோம். அதை பற்றி நீங்கள் சொல்ல முடியும்னா சொல்லுங்கள். ஆனால் வேறு வழி இல்லை, நீங்கள் சொல்லி தான் ஆகணும். மூணு பேரும் வாயை திறந்து உண்மையை மட்டும்தான் சொல்கிறீங்க, இல்லைன்னா அவ்வளோதான்.
ஐயோ, இவங்களுக்கு எதை பற்றி தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அந்த விஷயத்தை கரெக்டாக கேட்குறாங்களே. இத்தனை நாள் வரைக்கும் நானும் எதுவும் தெரியாம தானே வச்சிருந்தேன். இவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க? சரோ, இவங்க எப்படி சரோ இதை பற்றி கரெக்டாக கேட்குறாங்க? 4 பேரும் விட மாட்டாங்க போல இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் எதுவுமே வாயை திறக்க மாட்டேன். என் வாயிலேருந்து வந்துச்சுன்னா எல்லாத்தையும் உளறிடுவேன். அதனால நான் அமைதியாகவே இருக்கேன் சரோ. நீங்களே 2 பேரும் மேனேஜ் பண்ணிக்கோங்க.
எனக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாம தான் நிற்கிறேன். உண்மையும் சொல்ல முடியாது, பொய்யும் சொல்ல முடியாது. ஐயோ, நான் இப்படி மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் இவங்களுக்கு யாரு கேட்க சொல்லி சொன்னாங்கன்னு தெரியல. இத்தனை நாள் நம்ம பொண்ணுங்களுக்கும் தெரியாம தானே நம்ம வச்சிருந்தோம். ஆனால் அரண்மனைன்னு கரெக்டாக கேட்குற லெவலுக்கு.
ஏங்க, அவங்க அரண்மனை நல்லா ஒன்றும் கேட்கலைங்க. பூர்வீகன் மட்டும் தான் கேட்டாங்க. எங்கேயாவது உளறி கொட்டிடாதீங்க, அமைதியாகவே இருங்க. ஆமாண்ணே, எமகாதகங்க புரிஞ்சுக்குவானுங்க, தொலைச்சி எடுத்துவானுங்க. அப்பா, அரண்மனைன்னு ஏதோ சொன்னீங்க, என் காதில் விழுந்துச்சு, சொல்லுங்க. அரண்மனையா அப்படின்னா என்ன? ஐயோ, இந்த மல்லிகா பிள்ளைக்கு வேற கேட்டுருச்சு. அண்ணி என்ன பண்ண போறேன்னு தெரியல, நீ மாட்டணும். அதான் 3 பேரும் ஷாக் அடிச்ச மாதிரி நிற்கிறாங்களே, ஏதோ ஒரு உண்மையை மறைச்சு வச்சுட்டு தான் உட்காந்துருக்காங்க. அரண்மனைன்னு வேற உளறி இருக்காங்க, ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. ஒழுங்கா 3 பேர் உண்மையை சொல்றீங்களா இல்லை வேற ட்ரீட்மெண்ட் கொடுக்கவா? என்னது இவ பஞ்சாயத்துக்கு போனவங்கள்ட்ட ட்ரீட்மெண்ட்டு அது இதுன்னு பயமுறுத்திட்டு இருக்கா அண்ணி. முதல்ல 3 பேரும் ஷாக் ஆகாமல் அமைதியாக நின்று கேட்கணும், இல்லைன்னா இதுக்கு நம்பாதுங்க. முதல்ல ரியாக்ஷனை மாற்றுங்க, ரியாக்ஷனை மாற்றுங்க.
நான் எதுவுமே அந்த மாதிரி எதுவும் சொல்லலைம்மா. உனக்கு ஏதோ தப்பாக கேட்டிருக்கும் போல இருக்கு.
ஆனால் நீங்கள் மூணு பேரும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மையை மறைக்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியும். நீங்கள் அரண்மனைன்னு சொன்னதெல்லாம் கரெக்டு தான். அரண்மனை என்ன, நம்ம பூர்வீகம் என்ன, இப்போ சொல்லுங்கள் எங்களுக்கு. நீ ஏமா எங்களை வெளியூரில் கொண்டு போய் இருக்க வச்ச? இந்த ஊரோட மண் வாசமே படாத லெவலுக்கு வச்சுருந்த என்ன விஷயம்? உனக்கு எல்லாமே தெரியும்னு எனக்கு தெரியுமா? உண்மையை மட்டும் சொல்லு ப்ளீஸ்மா. நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம், புரிஞ்சுக்கோமா.
ஆமாப்பா, என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
நைனா உண்மையை சொல்லிடுறேன் நைனா, நீ பொய் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். இந்த டைம் உங்ககிட்ட உண்மையை மட்டும்தான் எதிர்பார்க்குறேன் நைனா, ப்ளீஸ்.
என்ன பண்ண போறோன்னு தெரியலையே சரோ, பாக்கியம் நல்லா மாட்டினேன். 3-4 பேரும் கார்னர் பண்ணிட்டு நிற்கிறாங்க, என்ன பண்றதுனே தெரியல.
சரிங்க, அவங்க என்ன கேட்கணும்னு பிரியப்படுறாங்களோ அவங்களே கேட்டுட்டு அந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். வேறு வழி இல்லை, கிடுக்குப்படியாக பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆமாண்ணே, வேறு வழி இல்லை. அண்ணி சொல்கிறதான் கரெக்ட். அதே மாதிரி பதில் சொல்லிடுங்க. ஏன்னா இவங்க விடுற மாதிரி தெரியல, துருவி துருவி கேட்குறாங்க. ஒருத்தராக இருந்தால் கூட சமாளிச்சிடலாம், 4 பேர் கங்கணம் கட்டிட்டு நிற்கிறாங்க. நம்ம என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது? அவங்க கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், வேறு எதையும் உளர வேண்டாண்ணே.
சரி சரி சரி, உங்களுக்கு இப்போ என்ன கேள்வி கேட்கணும் கேளுங்க, அதுக்கான பதில் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறது நீங்கள் கேட்ட கேள்வியிலேருந்து என்னால் புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் கேள்வியே கேட்கல. உங்களுக்கு என்ன பதில் தெரியணும் சொல்லுங்க இப்போ.
நம்மளோட பூர்வீகம்.
பூர்வீகன் மொட்டையை கேட்டால் எப்படி? ஏதாவது கேள்வி கேட்டதானே அதுக்கான பதில் நான் சொல்ல முடியும்.
நம்மளோட பூர்வீகம் இந்த ஊரில் அரண்மனை ஏதாவது இருக்கா, அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
ஐயோ, பையன் பாயிண்ட்டை பிடிச்சிட்டான், நீ பாயிண்ட்டை பிடிச்சிட்டான். ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காங்க சரோ. நம்மளை துருவி துருவி கேள்வி கேட்குதுகளே.
பேசாமல் சாமியாரை கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு அனுப்பாமல் இருந்திருந்தா இந்த மாதிரி பிரச்சனையே வந்திருக்காது. எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் நடக்குது. சரி, எல்லாமே கடவுள் மேலே பாரத்தை போட்டு இவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். எத்தனை நாளைக்கு ஓடி ஒளிஞ்சு பயந்துட்டே போகிறது? ஆமாம், நான் இந்த ஊரில் ஒரு அரண்மனை இருக்குது. நம்மளோட ஊர் இந்த ஊர் தான், பூர்வீக ஊர் தான். போதுமா?
சரி, அது எங்கே இருக்குன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு. இந்த ஊரில் தான் இருக்குன்னா ஏன் இவ்வளோ நாளாக காட்டாமல் வச்சிருக்கீங்க? எங்களுக்கு எதுவுமே அதை பற்றி தெரியாதே. வேற ஒருத்தர் மூலமாக தான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குல்ல. அதை சொல்லக்கூடாதுனால கிடையாது காயத்ரி, அதில் ஒரு காரணம் இல்லாமல் இருக்குமா?
அதை தான் கேட்குறோம், என்ன காரணம்னு.
ஐயோ, நானே உளறிட்டேனே. சரோ எமோஷ்னல் ஆகாத சரோ, அவங்க அதை வச்சே கேள்வி கேட்குறாங்க. ஆமாண்ணே, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறாங்க பைய பிள்ளைங்க. நம்ம வாயிலேருந்தே வாங்க பார்க்கறதுக்கு பார்த்தீங்களா? ஜாக்கிரதையாக இருக்கணும் 3 பேரும். காரணமெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு எங்கள் முன்னாடி இருந்த பெரியவங்க சொன்னாங்க. உங்களுக்கு வேணா நீங்களே தேடி கண்டுபிடிச்சிக்கோங்க, போங்கடா. சரிப்பா, அந்த அரண்மனை எங்கே இருக்குன்னாவது சொல்லுங்க, அதை பற்றின விவரங்களை நாங்கள் சேகரிச்சுக்கிறோம்.
வேண்டானா விட்டுறணும். உங்ககிட்ட சொல்லாம இருக்கோம்னா அதுக்கு ஏதாவது காரணம் இல்லாம சொல்லாம இருப்போமா? சும்மா சொல்லுங்க சொல்லுங்கண்ணா. நீங்க கேட்டீங்க, ஆமா இந்த ஊர்ல ஒரு அரண்மனை இருக்கு, போதுமா? நம்ம பூர்வீகம் இதுதான்.
சரிப்பா, இப்போ எங்களுக்கு ஒரு உதவி, அது எங்கே இருக்குன்னு மட்டுமாவது சொல்லுங்க, எங்களுக்கு அது போதும்.
நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, சொல்றேன். ஆனா ஒண்ணு, அந்த பக்கம் போகவும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நம்ம பெரியவங்களே அது வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு வந்திருக்காங்கன்னா அது காரணம் இல்லாம விட்டுட்டு வந்திருப்பாங்க. இப்போ எங்களுக்கு சொன்னதை நாங்க கேட்டு நடந்துட்டோம், அதே மாதிரி உங்களுக்கு நாங்க சொல்றோம், அதையும் கேட்டு நடந்துக்குங்க. அந்த பக்கம் போகக்கூடாது. அது இந்த பக்கம் தெற்கால இருக்குல்ல, அந்த பக்கத்துல இருக்க அரண்மனை தான் நம்ம அரண்மனை. இருக்கிறதுலயே பெரிய அரண்மனை நம்ம அரண்மனை தான். ஆனா என்ன சாபக்கேடோ என்னமோ நம்மளுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்து கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். போதுமா? உங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாதுன்னு இதை பத்தி நாங்க எதுவுமே சொல்லல. ஊர்ல இருக்கிறவங்களும் உங்ககிட்ட சொல்லாத காரணம் அதுதான். உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருந்தது, அக்கறையா இருந்ததுனால தான் உங்ககிட்ட எதையுமே சொல்லவே இல்லை அவங்க. அதை முதல்ல புரிஞ்சு நடந்துக்குங்க.
மாமா, அநேகமாக ஏதோ பெரிய ரகசியம் இருக்கு மாமா. இவங்க போக வேணாம்னு சொல்கிறாங்கன்னா அது எப்படின்னா பெரிய ரகசியம் இருக்கு. சரி மாமா, நம்ம இதை பற்றி பின்னாடி பேசிட்டு என்ன பண்ணலான்னு முடிவெடுக்கலாம். இப்போதைக்கு இவங்க கிட்ட இருந்த இன்ஃபர்மேஷனே போதும். ஆனால் இவங்களுக்கு எல்லாமே தெரியும் மாமா, நம்ம கிட்ட இருந்து ஏதோ மறைக்கிறாங்க மாமா.
ஆமாம், எனக்கும் அதை பற்றி தான் தோணுது. இவங்க ஏதோ பெருசாக மறைக்கிறாங்கங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது காயத்ரி. இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க, பார்த்துக்கலாம்.
ஏன் மல்லிகா, நம்ம ரெண்டு பேர்த்தையும் இதுக்கு கூட்டிலே சேர்த்துக்க மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் எல்லா கேள்வி கேட்கறதுக்கு பதிலும் வாங்கிக்கிறதுக்கு என்ன பண்றது?
அவங்க ரெண்டு பேருக்கு கேள்வி கேட்குற திறமை இருக்குது, கேள்வி கேட்குறாங்க. நம்ம ரெண்டு பேத்துக்கு பதில் லிசன் பண்ணுறதுக்கான திறமை இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கிறத நல்லா பாரு. அவங்க உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு நம்ம கவனிக்கணும். அதுதான் நம்ம ரெண்டு பேத்துக்கு கொடுக்கப்பட்ட வேலை. சரி, இதுக்கு மேலே கேள்வி கேட்க வேண்டாம்னு நினைக்கிறேன். நம்ம நாலு பேரும் கிளம்பலாம். அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க.
இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. கடவுளே, இவங்களுக்கு நீங்க தான் துணை இருக்கணும். திருப்பி எந்த பிரச்சனையும் வீட்டுக்கு சாபமும் வேற எதுவும் வரக்கூடாது. கடவுளே, என் நாலு பிள்ளைகளுக்கும் எதுவும் ஆகாம நீ தான் பார்த்துக்கணும். எல்லாம் நல்லபடியாக நடக்குதுன்னு நான் சந்தோஷத்துல இருக்கேன். இது என்ன புது குழப்பம்? இறந்த விஷயம் திருப்பி முளைக்குதே. கடவுளே, எந்த ஆபத்தும் வராம நீ தான் பார்த்துக்கணும்.
ஆமாண்ணே, எனக்கும் அதுதான் பயமாக இருக்குது. பிள்ளைங்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, எது தெரியக்கூடாதுன்னு இத்தனை நாள் பொத்தி பொத்தி வெளியூரில் வச்சுட்டு இருந்தேனோ, அது நம்ம பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப பயமாக இருக்குண்ணே. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டோம், விடுங்க, அவர் பார்த்துக்குவார். நம்மளும் சாமியை மட்டும்தான் கும்பிடணும், வேறு வழி இல்லை.